ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் அப்பொழுதைய அதிமுக அரசால் துப்பாக்கிச் சூடு நடத்திய 13 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலை செய்யப்பட்ட ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி கலைஞர் அரங்கில் வைக்கப்பட்டிருந்த 13 பேரின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த ஸ்டெர்லைட் ஆலையால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாக தெரிவித்து தூத்துக்குடியைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தினார்கள். இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தச் சென்ற பொதுமக்கள் மீது அப்பொழுதைய அதிமுக அரசின் காவல்துறை கண்மூடித்தனமாக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் பலியானார்கள். இந்த சம்பவத்தின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் அரங்கில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிச் சூட்டில் பலியான 13 பேரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு 13 பேரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ராமகிருஷ்ணன், மேகநாதன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருக இசக்கி, சக்திவேல், இளைஞர் அணி அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், ரவி, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரைட்டு. நீங்க இங்க பாருங்கண்ணே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.